ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பல்நோக்கு திட்டம் எந்த ஆற்றின் மீது செயல்படுத்தப்பட்டது அப்படின்றத இன்னைக்கு நம்ம ஷார்ட்கட்டோட பார்க்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன்று தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம், ஆறு தாமோதர் ஆறு. ஸோ பேர்லேயே இருக்கு, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தாமோதர் தாமோதர். ரெண்டாவது பக்ரா நங்கல் திட்டம் செயல்படுத்தப்பட்ட ஆறு சட்லஜ். ஓகேவா? இந்த ஆத்து மேல கட்டப்பட்ட அணை தான் உலகத்திலேயே பெரிய புவியீர்ப்பு அணை அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? இதெல்லாம் நம்ம ஞாபகம் வைக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கு பக்குன்னு இருக்கிறப்ப நான் சட்டு சட்டுன்னு பேசிடுவேன், பக்கு பக்குன்னு நம்ம படபடப்பா இருக்கிறப்ப சட்டு சட்டுன்னு பேசிடுவேன், பக்ரானங்கல் சட்டு சட்டு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவரிசையில பக்ரானங்கல்னு வர்றப்ப புவியீர்ப்பு விசை, புவியீர்ப்பு அணை, மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? பாவையே பூ மாதிரி போட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஹீராகுட் திட்டம் செயல்படுத்தப்பட்ட ஆறு மகாநதி. ஓகேவா? இதை உலகின் மிக நீளமான அணை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஹீராகுட் இந்த மாதிரி போடுறப்ப நல்லா இழுத்து போட்டே நீங்க படிங்க. ஓகேவா? ஹீராகுட் அப்போ உலகத்திலே நீளமானது, நீளமானது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, ஹீரோ கூட ஜோடியா நடிக்கிறது யாரு அப்படின்னா மகா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹீரோ அவளுக்கு ஜோடி, அவருக்கு ஜோடி வந்து யாருன்னா மகா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கோசி திட்டம் ஆறு கோசி. ஓகேவா? பேர்லேயே இருக்கு, ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கோசி கோசி. இது வந்து இந்த கோசி ஆறு என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா பீகாரின் துயரம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கார்ல போகலை அப்படின்னா கோச்சுக்குவாங்க, கார்ல போகலைன்னா கோச்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் துங்கபத்ரா திட்டம் ஆறு துங்கபத்ரா. ஸோ பேர்லேயே இருக்கு, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தெஹிரி அணை பகிரதி, தெஹி பகி, தெஹி பகி, தெஹிரி தெஹிரி அணை பகிரதி. ஸோ இதுவும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் சம்பல் ஆறு, சம்பல் சம்பல். ஸோ இதுவும் ஈஸியாக பேர்லேயே இருக்கு. நெக்ஸ்ட் நாகார்ஜுனா சாகர் திட்டம் கிருஷ்ணா, நாகார்ஜுனா கிருஷ்ணா, நா நானு முடியணும். ஓகேவா? இங்க எப்படி தெஹி பகின்னு பார்த்தோமோ நாகார்ஜுனா கிருஷ்ணா. நெக்ஸ்ட் சர்தார் சரோவர் திட்டம் நர்மதை ஆறு, சர்தார் சரோவர் திட்டம் நர்மதை ஆறு. தாரோடு ஃபுல்லா நர நரன்னு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, தாரோடு நர நரன்னு இருக்கு. நெக்ஸ்ட் இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ், இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் சட்லஜ். இந்திரா காந்தி எப்போ பார்த்தாலும் சட்டு சட்டுன்னு ஏதாவது பேசிடுவாங்க, சட்டு சட்டுன்னு நல்லது முடிவெடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். மேட்டூர் அணை காவிரி, மேட்டூர் அணை காவிரி எப்படி இருக்கு அப்படின்னா வேலி, வேரின்றத வேலின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேட்டு மேல வேலி போட்டிருக்காங்க, மேட்டு மேல வேலி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.